சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
மயிலாடுதுறையில் தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு பேரணியில் சிவன் வேடம் அணிந்த நபர் இருசக்கர வாகனத்தில் பாதுகாப்பாக செல்வது குறித்து இளைஞர்களுக்கு அறிவுரை வழங்கினார். முப்பத்தி ஆறாவது தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் ஜனவரி மாதம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்ட போக்குவரத்து காவல்துறை சார்பில் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் மினி பேருந்து சம்மேளனம் இணைந்து தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து டிஇஎல்சி சர்ச்சில் துவங்கிய பேரணியை மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் பாலாஜி கொடியசைத்து துவங்கி வைத்தார். மேலும் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியபடி ஏராளமானோர் முக்கிய வீதிகள் வழியாக பேரணியாக சென்றனர். இறுதியாக புதிய பேருந்து நிலையத்தில் பேரணி நிறைவடைந்த நிலையில் அங்கு சிவன் மற்றும் பார்வதி வேடம் அணிந்து சாலை பாதுகாப்பு மற்றும் தலைக்கவசம் அணிவதன் அவசியத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு நாடகத்தை அரங்கேற்றினர். மேலும் சிவன் வேடம் அணிந்த நபர் இளைஞர்களுக்கு இருசக்கர வாகனத்தில் பாதுகாப்பாக செல்வது குறித்து அறிவுரைகளை வழங்கினார். பின்னர் யமதர்ம வேடம் அணிந்த நபர் தத்ரூபமாக நடித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்த நிகழ்வில் வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் மற்றும் கல்லூரி மாணவிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உங்களை படைத்ததன் நோக்கமே இந்த உலகத்திற்கு ஏதாவது சொல்லிவிட்டு செல்ல வேண்டும் என்பதற்காக தான். உங்களுக்கு எவ்வளவு அழகான உயிரை கொடுத்திருக்கின்றேன். எஞ்சான் உடலுக்கு தலையே பிரதானம். அந்த தலையை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் அரசுடைய நோக்கம். தலையை பாதுகாத்தாலே நம் உயிரை பாதுகாத்துக் கொள்ளலாம். ஆனால் தொண்ணூறு சதவீதம் மக்கள் அரசு சொல்லுகின்ற மின்மையின் காரணமாக அவசர உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காலம் ஆயிடுச்சுங்க. அவசரமா சாப்பிட்டுட்டு ஃபாஸ்ட் ஃபுட்ல போயிட்டு அவசரமா வண்டி எடுத்துட்டு போய் அவசரமா போய் சேர்ந்துடுறான். அப்படி ஒரு காலமா இருக்கு. ரெண்டு வீல் இருக்கு அந்த வண்டிக்கு, ஆனா ஒரு வீல்ல தான் வண்டி ஓட்டு அடம் பிடிக்கிறான். அப்படி போயிட்டு இருக்கானுவோ. டிக்டாக் பண்றேன்னு சொல்லிட்டு நிறைய உயிரிழப்பு ஏற்படுதுங்க. இப்படியே நடந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் யாருங்க காரணம்?
இதுக்கெல்லாம் மனிதன் தான் காரணம். மனிதன் அன்று நாங்கள் எல்லாம் மெஞ்ஞானத்தை உண்டாக்கினோம். அப்புறம் ஞான மார்க்கமாக பல விஷயங்களை மக்களுக்கு புரிய வைத்தோம். இன்று விஞ்ஞானம் பெருகிவிட்டது. விஞ்ஞானம் பெருக பெருக மனிதனுடைய மூளை அபரிவிதமாக வளர்கிறதே தவிர அதை சரியாக பயன்படுத்தினால் நிச்சயம் இந்த உலகத்தில் எல்லாருக்கும் பயனாக இருக்கும்.
வாராண்டா யம தர்ம வந்து விளையாடி வரா, வாராண்டா யம தர்ம.
இடத்துக்கு வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறது. அது ஏன் ஏன் எப்படி வருகிறது? ஆயுள் முடிந்தவர்கள் தானே யமபட்டினம் வந்து சேருவார்கள்.
யமதர்மா எதற்காக வச்சீங்க?
செட்டா.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.